வணக்கங்க. இன்னைக்கு நாம வந்து திருமண பொருத்த பாடத்துல ஆஹ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேரேஜுக்கு அப்புறமா யார் எந்த வீட்டுல இருக்கிறது, அதாவது நம்மளுடைய கலாச்சாரம், இந்திய கலாச்சாரத்துல பெரும்பான்மையான பெண்கள் கணவன் வீட்டுக்கு போறதுதான் மரபு சார்ந்த விஷயம். ஸோ ஒரு சிலர் அதிசயமாக ஆண் பெண் வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு உருவாகும். அப்ப பெண் தன்னோட சொந்த வீட்டிலேயே இருப்பாங்க, ஆண் அந்த வீட்டுக்குள்ள அடாப்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்ப ஒரு இந்த வீட்டுல ஆண் தன்னுடைய ஃபேமிலி வேற புதிய ஒரு ஃபேமிலி சமூகம் அங்கு அங்கீகரித்தோட வாழ்ற மாதிரி சூழல் உருவாகும். இயல்பா நாம ஏன் அதை பெண்ணுக்கு வந்து அந்த முக்கியத்துவம் தர்றதில்லை? பெண் தொண்ணூறு சதவீதமான பெண்கள் ஒண்ணு ஆணை சார்ந்து தனி குடித்தனமோ அல்லது ஆண் வீட்டு கூட்டு குடும்பத்துக்குள்ளதான் போறத நம்ம பெரும்பாலும் பார்த்திருக்கோம். ஆனா ஒரு சிலர் ரேர் கேஸ்ல ஒரு சில ஜாதகங்கள் வந்து பெண் வீட்டுக்கு, பெண் தன் சொந்த வீட்டிலேயே இருப்பாங்க, தன்னோட அப்பாவோட அம்மாவோட அண்ணனோட தன் சுதந்திரமா செயல்படுவாங்க. கணவன் அந்த வீட்டோட வந்து அடாப்ட் ஆயிடுவார். அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா ஆணோட அந்த டாமினேஷன் இஷ்யூ இல்லாம பெண் ஆண் அப்படிங்கிற அந்த ஒரு பார்ஷியாலிட்டி மனப்பெண் இல்லாம ஓரளவுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஸோ இது எப்படி இது சாத்தியமாகுது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ அதை பத்தி இன்னைக்கு ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விதிகள் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம அடிப்படையா பார்க்கிறோம். சரி, இப்போ நம்ம ஒரு ஆண் பெண் வீட்டுக்கு போற ஜாதகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் ஃபர்ஸ்ட் அதை நம்ம பார்த்திடலாம். ஒரு ஆண் பெண் வீட்டுக்கு போற கல்யாணம் முடிச்ச உடனே தான் சொந்த வீட்டுல இல்லாம அல்லது தனி குடித்தனம் போகாம அல்லது பெண் வீட்டுக்கு வர்றது, அல்லது அப்படியே தனி குடித்தனம் போனா கூட பெண் ஃபேமிலி சார்ந்த வீடு, பெண் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற வீடு, இந்த ஸ்ட்ரக்சரலுக்குள்ள இருக்கிறத எப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்திடலாம். ஸோ இப்போ என்ன ஃபார்முலாவா இருந்தாலுங்க முதல்ல ஜீவகாரகன் அடிப்படையில நம்ம பார்க்கலாங்க. ஜீவகாரகன் இப்ப ஆணுக்கு குரு, பெண்ணுக்கு சுக்கிரன். சரிங்களா? இப்போ இந்த ஜீவகாரகன் அடிப்படையிலங்க குரு சுக்கிரனோட தொடர்பு கொண்டிருந்தாலும் சுக்கிரன் செவ்வாயோட தொடர்பு கொண்டிருந்தாலும் இப்போ குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கக்கூடிய ஆண்கள் பெரும்பாலும் வந்து பெண்ணை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரியான சூழல் அமையும், அல்லது பெண்ணும் இணைஞ்சு செயல்படுற மாதிரி சூழல்கள் அமையும். சரிங்களா? இப்போ இது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லிடுறேன், நீங்க அது புரிதல், நம்ம அந்த இடத்துல புரிதல் நல்லா இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து குரு ஏதோ ஒரு இடத்துல இருந்து சுக்கிரன் இணைகிறார். இப்ப திரிகோணத்துல சுக்கிரன் இணைகிறார். சரிங்களா? அப்ப இங்க குரு சுக்கிரன் ஆயிருதா? அப்ப குருங்கிறது ஜாதகர், சுக்கிரனுங்கிறது மனைவி, சுக்கிரனுங்கிறது மனைவி. அப்ப ஜாதகர் மனைவியை சார்ந்து வாழ வேண்டிய சூழல் இருக்குது. இது இது ஒன்லி வக்கரம் இல்லாத போதுதான் இந்த நிலைக்கு எடுத்துக்கணும். இப்ப ஒருவேளை இது வக்கரமா இருந்தாலும் கூட, சுக்கிரன் வக்கரமா இருந்தாலும் கூட, குரு போய் சுக்கிரனை தொடுறதுனால, சுக்கிரனும் குரு தொடுறதுனால இப்ப ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு கனெக்ஷன்ஸ் இருக்கு. ஆனா வக்கரம் இல்லாத போது குரு தான் போய் சுக்கிரனை தொடுறாரு. ஜீவகாரகனான ஆண் பெண்ணை தொடர்கிறார். அப்ப இந்த மாதிரி நேரத்துல ஒரு ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆணோட ஜாதகத்துல குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்துட்டு இந்த சுக்கிரனுக்கு வந்து சூரியனோட தொடர்பு, செவ்வாயோட தொடர்பு வந்துருச்சு அப்படின்னா இந்த இடத்துல என்ன ஆகுது? அப்போ பெண் இண்டிவிஜுவாலிட்டி ஆகிறாள், பெண் தகுதியுடையவளாக வாழ்கிறாள், பெண் அதிகாரமிக்கவராக வாழ்கிறாள், பெண் சுதந்திரமான முடிவெடுக்கக்கூடிய தகுதியாக மாறுறார். அப்போ குரு சுக்கிரனை கூட்டிட்டு அந்த சுக்கிரன் சூரியனோடையோ செவ்வாயோடையோ வலிமை மிக்க கோள்களோட இணையும் போது பெண் தன்னோட எக்ஸ்ட்ராபுலேஷன்ஸ் அதிகமாகும் போது அப்ப பெண்ணை சார்ந்து இந்த ஆண் செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படக்கூடிய வாய்ப்புகளை தருது. அப்போ இந்த ஆண் என்ன பண்றாரு, தன்னோட வீட்டுல பெண்ணை வச்சுக்கிறத காட்டிலும் பெண்ணை சார்ந்து முடிவெடுக்கிற வாய்ப்பு இருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்குங்க இன்னைக்கு இருக்கிற கல்ச்சருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு இருக்கிற கல்ச்சருக்கு பெண்ணை சார்ந்து வேலைக்கு போலாம். இப்போ உதாரணத்துக்கு நிறைய பாருங்க, இப்ப பெண்ணுக்கு வந்து படிப்பு இருக்கும், பெண்ணுக்கு வந்து வீசா இருக்கும். இப்ப நிறைய விஷயங்கள் இப்ப மாறிட்டே இருக்கு உலகம். அப்ப பெண்ணுக்கு வீசா இருக்கு, பெண்ணுக்கு படிப்பு இருக்கிறதுனால அப்ப இந்த ஜாதகர் என்ன பண்றாரு, பெண்ணை சார்ந்து முடிவெடுக்கிறார், பெண் சார்ந்து தெளிவான சிந்தனைகளோட இருக்கிறார். அப்படிங்கிற வார்த்தைகள் இங்க என்ன வருது, அதிகமா பெண்ணுக்கு முக்கியத்துவம் தர வேண்டிய நிலையில ஆண் பெண்ணை சார்ந்து வாழ வேண்டிய சூழல் கட்டாயம் ஈடுபாடுகள் கொடுக்கறதுனால இங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, பெண் சார்ந்து முடிவெடுக்க வேண்டிய நிலைகளுக்கு இங்க தள்ளப்படுது. அப்ப அது மட்டும் இல்ல, ஒரே பொண்ணு இருக்கு, ரெண்டு பொண்ணு இருக்காங்க, பிசினஸ் அப்பாவுக்கு இருக்கு, பொண்ணுக்கு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பொண்ணு நல்ல வேலையில இருக்கிறாங்க. அப்ப இந்த சூழல் காரணமாக பெண் என்ன பண்றா, தன் கணவனை நிர்பந்தப்படுத்துகிறாள். நீங்க என்னோட வந்துருங்க, நம்மோட சேர்ந்து பண்ணலாம், நம்ம பிசினஸ் பண்ணலாம், நம்ம கணவன் நம்ம அப்பா பிசினஸ் பண்ணலாம், என்னோட பிசினஸ் இருக்கு. அப்ப இது ரேர் கேஸ்ல. அப்ப இது என்ன பண்ணுது, ஆணுக்கு வேறு வழி இல்லாமல் வாய்ப்புகளும் நன்றாக இருப்பதால், சௌரியங்களும் கம்ஃபோர்ட் ஜோன்களும் சரியாக இருப்பதால் இந்த ஆணும் என்ன பண்றான், அந்த பெண்ணை தேர்ந்தெடுத்து தெரிமா தெரிவான சூழலுக்கு போகிறான். இப்போ இந்த இடத்துல நாம சொன்னோம் இல்லைங்க, சுக்கிரன் செவ்வாயோடோ சூரியனோடோ புதனோடோ இப்படி சுபத்தன்மை தொடர்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு குருவோட இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த பெண்ணுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இண்டிவிஜுவாலிட்டியில இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குரு சுக்கிரன் சேர்க்கை வந்துட்டாலே இங்க பெரும்பாலும் என்ன ஆகுது, ஒரு பெண் ஒரு ஆண் பெண் வீட்டை சார்ந்து வாழ வேண்டிய நிர்பந்தத்துக்கு போகிறது. சரி, இன்னொரு விஷயத்தையும் நீங்க கால்குலேட் பண்ணுங்க. இப்போ ஒரு ஆணுக்கு குரு, சந்திரன், கேது, சனி அல்லது புதன் இப்படி ஏதோ ஒரு வகையில ஜீவகாரகன் பலவீனமா இருக்கு. ஆனா திருமணம் செய்யக்கூடிய பெண்ணுக்கு சுக்கிரன், இது ஆண் ஜாதகம்னு வச்சுக்கோங்க, இது பெண் ஜாதகம்னு வச்சுக்கோங்க. அப்ப பெண்ணுக்கு பெண்ணுக்கு சுக்கிரன் இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல சுக்கிரன் இருந்தாலும் சரி, ரெண்டு விஷயம் எடுத்துக்கோங்க. அதாவது பெண்ணோட சார்ட்ல சுக்கிரன், ஆணோட சார்ட்ல சுக்கிரன், இது வந்து பிளஸ் பாயிண்டா குருவோடையோ அல்லது சூரியனோடையோ இந்த மாதிரி சுபத்தன்மை வலுவாக இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இங்க சுக்கிரன் பிளஸ் குரு, இங்க சுக்கிரன் பிளஸ் குரு, இங்க சுக்கிரன் பிளஸ் சூரியன், இங்க சுக்கிரன் பிளஸ் சூரியன். இந்த மாதிரி அமைப்பு ஒரு ஒரு ஆணுக்கு இந்த மாதிரி சுக்கிரன் சூரியன் சுக்கிரன் குரு சேர்க்கை இருக்கு. இப்படி எடுத்துக்கலாம். சுக்கிரன் புதன், சுக்கிரன் புதன். சரிங்களா? அப்போ ஒரு ஆணோட சார்ட்ல உங்க பிறப்பிலேயே என்ன பண்ணுது, சுக்கிரன் வலுவாகி ஒரு நல்ல கிரகத்தோட தொடர்பு கொள்ளும் போது மனைவி ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்கன்னா இவங்க அக்செப்ட் பண்றது நல்லது. ஏன் அப்படின்னா இவங்களுடைய கேரக்டர் வாழ்வியல் சூழல் தவறா இருக்கு. அப்ப மனைவியோட வாழ்வியல் சூழலுக்கு உங்களை மாத்திக்கிறது புத்திசாலித்தனம், சரியான விடையை தரும். சோ அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த எந்த காம்பினேஷன் பெட்டரா இருக்கோ அதை சார்ந்து வாழும்போது நமக்கு பல்வேறு விஷயங்கள் நன்மை நடக்கிறது.